Hi and hello everyone, this is Beslin from Beslin matheazy channel. Welcome to all. எல்லாரும் எப்படிமா இருக்கீங்க? இன்றைக்கி 9ஆம் வகுப்பு கணிதம் பயிற்சி 1.6 எக்ஸசைஸ் 1.6ல் 12th some பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. Okay, each student in a class of 35 plays at least one game among chess, carom and table tennis. 22 play chess, 21 play carom, 15 play table tennis, 10 play chess and table tennis, 8 play carom and table tennis, and 6 play all the three games. Find the number of students who play the first one chess and carom but not table tennis, second one only chess, third one only carom. Use Venn diagram. Okay, hint கொடுத்துருக்காங்க, Venn diagram தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, see the total students 35 students. Okay, so 35 students, total number of students, how many students? 35 students. Okay, இதில் மொத்தம் மூணு விளையாட்டு இருக்குது. The first one chess and carom and table tennis. Okay, chess how many students play? 22, and carom 21, table tennis 15. Okay, 15 students play. Then chess and table tennis 10, carom and table tennis 8, and all the three means, see, chess, carom and table tennis. Okay, so 6 students. Okay, see, find the number of students. Okay, இங்கே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, மொத்தம் 35 மாணவர்கள் கொண்ட ஒரு வகுப்பில், ஓகே, மொத்தம் 35 மாணவர்கள் இருக்காங்க, 35 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. மொத்தம் இதில் வந்து சதுரங்கம், கேரம், சுண்டாட்டம், மேசை வரிப்பந்து, டேபிள் டென்னிஸ், மொத்தம் 3 விளையாட்டு இருக்குது. அப்போது இதில் ஏதோ ஒன்று விளாட்றாங்க அப்படின்னாலும் இப்போ 22 பேர் வந்து சதுரங்கம் மட்டும், 21 ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா சுண்டாட்டம், கேரம். அடுத்து 15 ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டேபிள் டென்னிஸ் விளாட்றாங்க. 10 மாணவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு, அதாவது சதுரங்கமும் மேசை வரிப்பந்து விளாட்றாங்க. அதே மாதிரி 8 ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சுண்டாட்டம், மேசை வரிப்பந்து விளாட்றாங்க. அதே மாதிரி 6 ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மூணுமே விளாட்றாங்க. அதாவது 6 மாணவர்கள் என்ன பண்ணுறாங்க, 3 விளையாட்டு. எந்தெந்த விளையாட்டு? சதுரங்கம், சுண்டாட்டம், மேசை வரிப்பந்து. ஓகேவா? இந்த 3 விளையாட்டையுமே எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் விளாட்றாங்க? 6 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து விளையாடுறாங்க. அப்படின்னா அவங்க என்ன கேட்டிருக்காங்க?
ஓகே, சதுரங்கம் மற்றும் சுண்டாட்டம் விளையாடி மேசை வரிப்பந்து விளையாடாதவர்கள், அதாவது ரெண்டு மட்டும் விளையாடக்கூடியவங்க. அடுத்து வந்து சதுரங்கம் மட்டும் விளையாடக்கூடிய ஸ்டூடெண்ட். அடுத்து வந்து சுண்டாட்டம் மட்டும், அதாவது கேரம் மட்டும் யார் விளையாடுறாங்க, அதாவது எத்தனை பேர் விளையாடுறாங்க அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கணும். இதில் வந்து அவங்க அழகாக ஹிண்ட்டு கொடுத்துட்டாங்க. கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும்னா வென் டயக்ராம் தான் யூஸ் பண்ணணும், வெண் படத்தை யூஸ் பண்ணி சம் செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம கண்டிப்பாக வென் டயக்ராம் தான் போடணும். பாருங்கள், மொத்தம் எத்தனை விளையாட்டு? 3. அப்போ எத்தனை செட்டு வரும்? 3 செட்டு வரும். ஒன்று சதுரங்கம், ரெண்டாவது சுண்டாட்டம், மூணாவது என்னது? மேசை வரிப்பந்து, அதாவது chess, carrom and table tennis. ஓகேவா? அந்த 3 செட்டு. ஓகே, சொல்யூஷன் பாருங்கள். மொத்தம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா 3 செட்டு. ஃபஸ்ட்டு ஒரு செட்டு வந்து என்ன? செஸ், அதாவது சதுரங்கம். செகண்ட் செட்டு வந்து கேரம், சுண்டாட்டம். அடுத்து மூணாவது செட்டு வந்து என்ன எடுத்திருக்கோம்னா டேபிள் டென்னிஸ், மேசை வரிப்பந்து. ஓகே, இப்போது சதுரங்கம் மட்டும், செஸ் மட்டும் விளையாடக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர்? 22 பேர் இருக்காங்க. கேரம், சுண்டாட்டம் இது மட்டும் விளையாடக்கூடியவங்க எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க? 21 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அடுத்து டேபிள் டென்னிஸ், மேசை வரிப்பந்து மட்டும் விளையாடக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க? 15. அப்போது தனித்தனியாக கொடுத்துட்டாங்க. சரியா? யார் யார் விளையாடுறாங்க? மொத்தம் 3 விளையாட்டு. அந்த 3 விளையாட்டையும் எத்தனை பேர் விளையாடுறாங்கன்னு சொல்லி தனித்தனியாக கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது சுண்டாட்டமும் இந்த டேபிள் டென்னிஸ் மேசை வரிப்பந்து இருக்கு இல்லையா? ஸோ இப்போ கேரம்னு சொல்லும் போது இந்த சர்க்கிள் ஃபுல்லாக, இந்த ஹோல் சர்க்கிளுமே என்னது தான்? கேரம், சுண்டாட்டம். அதே மாதிரி டேபிள் டென்னிஸ்ன்னு சொல்லும் போது இந்த சர்க்கிள் ஃபுல்லாக இது எல்லாமே எது ஃபுல்லாக உள்ளடக்கியது? இந்த டேபிள் டென்னிஸ் மேசை வரிப்பந்தை உள்ளடக்கியதாக இருக்குது. இப்போது ரெண்டையுமே விளையாடக்கூடியவங்க, அதாவது கேரமும் விளையாடுறாங்க, இந்த மேசை வரிப்பந்து ரெண்டுமே விளையாடக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுன்னு கேட்டால் கண்டிப்பாக நமக்கு என்ன வரும்? இந்த ஏரியா ஃபுல்லாகவே வரும். அதில் பார்த்தோம் அப்படின்னா இது ரெண்டும், இது என்ன ஏரியாவாக இருக்குது அப்படின்னா இது மூணுக்குமே, அதாவது செஸ், கேரம், டேபிள் டென்னிஸ் மூணுக்குமே காமனாக இருக்கக்கூடிய போர்ஷன்னா இதுவாக தான் இருக்கும். ஆனால் இப்போ நமக்கு என்ன வேணும்னா இந்த கேரமும் டேபிள் டென்னிஸ் இது ரெண்டும் விளையாடக்கூடியவங்கன்னு பார்த்தோம்னா நமக்கு இந்த ஏரியா மட்டும்தான் வரும். ஓகேவா? புரியுதாம்மா என்ன சொல்லணும்னு சொல்லி? இந்த ஏரியா ஏன் இந்த ஏரியா வராது? இது எதுக்குள்ள காமன்? இதுவும் இதுக்குன்னு பார்த்தோம்னா இது ஃபுல்லாக தான் வரும். பட் ஆனால் இந்த ஏரியா எதுக்கு வந்து பொதுவானது? இந்த மூணுக்குமே பொதுவான ஒரு இடம்னா அது இந்த ஒரு ரீஜன். இந்த ரீஜன் தான் என்னவாக இருக்கும்? மூணுக்கும் பொதுவானதாக இருக்கும். ஓகே, அதை பின்னாடி பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம்?
சுண்டாட்டமும் மேசை வரிப்பந்தும் விளையாடக்கூடியவர்கள்னால் கண்டிப்பாக இந்த ரீஜன் மட்டும்தான். ஸோ இந்த ரீஜன் மட்டும் எத்தனை பேர் வருவாங்க அப்படின்னா 8 பேர் விளையாடுறாங்க. 8 பேர் என்னென்ன விளையாடுறாங்க? கேரமும் டேபிள் டென்னிஸும் விளையாடக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க? 8 பேர் இருக்காங்க. அதே மாதிரி செஸ்ஸும் டேபிள் டென்னிஸ் இது ரெண்டும் விளையாடக்கூடியவங்கன்னு பார்த்தா கண்டிப்பாக எந்த இது வரும்? இதுவும் இதுவும் சொல்லும் போது இந்த ஹோல் சர்க்கிள் ஃபுல்லாக எதை கண்டெயின் பண்ணியிருக்கோம்னா செஸ்ஸு. அதே மாதிரி இந்த ஹோல் சர்க்கிள் ஃபுல்லாக எதை கண்டெயின் பண்ணியிருக்குன்னா டேபிள் டென்னிஸ், மேசை வரிப்பந்து. அப்போ இது ரெண்டுக்கும் காமனான ஏரியானா கண்டிப்பாக இந்த ரீஜனாக தான் இருக்கும். புரியுதாம்மா? ஏன்னா இந்த ரீஜன் வராது, ஏன்னா இது வந்து மூணுக்குமே காமனான ரீஜன். ஸோ இந்த ரீஜன் வராது. அப்போ இதுக்கும் இதுக்கும் பார்த்தோம்னா இந்த ஏரியா மட்டும்தான். அப்போது இங்கே செஸ்ஸும் டேபிள் டென்னிஸ், அதாவது சதுரங்கமும் மேசை வரிப்பந்தும் விளையாடக்கூடிய மாணவர்கள் எத்தனை பேருனா 10 பேர். ஓகேவா? பாருங்கள், நான் ஹைலைட் பண்ணுறேன், ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், அப்போது இது ரெண்டும் விளையாடக்கூடிய எத்தனை மாணவர்கள் இருக்காங்கன்னா 10 பேர் இருக்காங்க. ஓகே, இப்போது இதே மாதிரி சதுரங்கம், செஸ்ஸும் கேரம் சுண்டாட்டம் இது ரெண்டும் விளையாடக்கூடிய மாணவர்கள் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கொடுக்கல. இப்போது இது கொடுக்காதனால இப்போ இது ரெண்டுக்கும் காமன் சொல்லும் போது இந்த ஸ்பேஸ் ஃபுல்லாக வரும். ஸோ இது எல்லாமே வரும். எதுக்கு காமன்? இந்த செஸ்ஸுக்கும் கேரம் ரெண்டுக்குமே காமனான ஏரியானா அது இந்த ஏரியாவாக தான் இருக்கும். ஸோ கொடுக்காதனால நான் அதை எப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்னா எக்ஸ்ன்னு சொல்லி எடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இது ரெண்டுக்கும் பொதுவான ஏரியா இந்த ஏரியா தான். ஆனால் என்ன கொடுக்கல அவங்க, எத்தனை பேர் இது ரெண்டும் விளாண்டாங்கன்னு கொடுக்கல. அதாவது செஸ்ஸும் கேரமும் விளாண்டா எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் விளாண்டாங்கன்னு கொடுக்காதனால நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்? எக்ஸ்ன்னு சொல்லி எடுத்துக்கிறோம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு வந்து மூணையுமே விளாண்டவங்க, அதாவது செஸ், கேரம், டேபிள் டென்னிஸ் இது மூணையுமே விளாண்ட ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர் அப்படின்னா 6 பேர் மூணையுமே விளாண்டுருக்காங்க. ஏன் இங்கே எழுதியிருக்கோம்? இப்போ இந்த இதுக்கும் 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 இது மூணுக்குமே காமனான ஏரியா இது, இந்த ஏரியா தான் இது மூணுக்குமே காமன். ஸோ அப்போ மொத்தம் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் விளாண்டாங்க? 6 ஸ்டூடெண்ட்ஸ் செஸ்ஸையும் கேரம், டேபிள் டென்னிஸ் அதாவது சதுரங்கம், சுண்டாட்டம், மேசை வரிப்பந்து இது மூணுமே விளையாண்ட மாணவர்கள் எத்தனை பேர்? 6 பேரை குறிக்கும். சரி, இப்போது எனக்கு என்ன வேணும்? சதுரங்கம் விளாண்டவங்க எத்தனை பேர் இங்கே? ஆக்சுவலாக 22 பேர். இப்போ சதுரங்கம்னு சொல்லும் போது என்னாகும்? இந்த ஹோல் சர்க்கிள் ஃபுல்லாக எதை வந்து உள்ளடக்கியதாக இருக்கும்? செஸ்ஸை உள்ளடக்கியதாக இருக்கும். ஓகே, செஸ்ஸை உள்ளடக்கிய ஏரியானா இந்த ஹோல் சர்க்கிள் ஃபுல்லாக இருக்கும். பட் இதில் யார் யாரெல்லாம் இருக்காங்க? அதாவது சதுரங்கம் மட்டும் விளையாண்டவங்க 22 பேர் இருக்காங்க.
இது போக செஸ்ஸு கேரம் இது விளாண்டவங்களும் இருக்காங்க, 3 விளையாட்டு விளாண்டவங்களும் இருக்காங்க, அதே மாதிரி டேபிள் டென்னிஸ் விளாண்டவங்களும் இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இப்போது எனக்கு இந்த ஏரியா மட்டும் வேணும். இப்போது செஸ்ஸும் கேரமும் விளாண்டவங்க வேணும் அப்படின்றனால நான் என்ன பண்ணுறேன், 3 விளாண்டவங்க எத்தனை பேர், 6 பேர் இருக்காங்க. அப்போ இந்த 6 என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதில் கழிச்சிடுறேன், எக்ஸ் மைனஸ் 6ன்னு கழிச்சிடுறோம். சரியா? ஏன்னா இப்போ செஸ்ஸு கேரமும் விளாண்டவங்க இந்த ஹோல் ஏரியா, பட் இதில் யார் மட்டும் இல்லை, இவங்க 2 பேர் மட்டும் இல்லை, 3 விளையாட்டு விளாண்டவங்களும் இருக்காங்கன்றனால இந்த 6ஐ வந்து இந்த எக்ஸில் வந்து சப்ராக்ட் பண்ணிடுறோம். அதே மாதிரி இப்போ எனக்கு கேரமும் டேபிள் டென்னிஸ், அதாவது சுண்டாட்டமும் மேசை வரிப்பந்தும் இது ரெண்டு மட்டும்தான் விளாண்டவங்க வேணும். பட் ஆனால் யார் இருக்காங்க விளாண்டவங்க, எத்தனை பேர், 8 பேரும் நமக்கு தெரியும். இதில் யார் இன்னொருத்தவங்க இருக்காங்க, இந்த 3 விளாட்டையுமே விளாண்டவங்க 6 பேர் இருக்காங்க. அதனால இந்த 6ஐ கழிச்சிடுறோம். அப்போ கழிச்சா என்ன கிடைக்கும், 8ல் 6 போச்சுன்னா 2. இப்போ 2 பேர் தான் என்னவா இருக்காங்க, இந்த கேரமும் டேபிள் டென்னிஸ் விளாண்ட மாணவர்கள் 2 பேர்னு கிடைச்சிருச்சு. புரியுதாம்மா? நெக்ஸ்ட்டு இங்கே செஸ் அண்ட் டேபிள் டென்னிஸ் இது ரெண்டும் விளாண்டவங்க 10 பேர் இருக்காங்க. அப்போ 10 பேர்னால் அவங்க மட்டுமா இருக்காங்க? அப்போ பாருங்கள், இந்த ஹோல் ஏரியாவும் வரும். இப்போ 10 பேர் விளாண்டவங்களும் இருக்காங்க, 3 விளையாட்டு விளாண்டவங்களும் இருக்காங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த 6ஐ கழிச்சிட்றேன் 10லேருந்து. இப்போ 10ல் 6 கழிச்சிட்டா ரிமைனிங் என்ன கிடைக்கும் நமக்கு, 4 பேலன்ஸ் கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த 2 விளையாட்டு விளாண்டவங்க கண்டுபிடிச்சாச்சு. இப்போது சிங்கிளாக இந்த செஸ் மட்டும் விளாண்டவங்க வேணும் அப்படின்னா செஸ் மட்டும் விளாண்டவங்க 22 பேர் இருக்காங்க, 2 விளையாட்டு விளாண்டவங்களும் இருக்காங்க, 3 விளையாட்டு விளாண்டவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி இங்கே செஸ் டேபிள் டென்னிஸ் விளாண்டவங்களும் இருக்காங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, சதுரங்கம் மட்டும்தான் நமக்கு வேணும், இது மட்டும் விளாண்டவங்க மட்டும்தான் வேணும். அப்போ எல்லாத்தையுமே இந்த மொத்த மாணவர்கள் 22 கொடுத்தாங்களோ அதிலேருந்து கழிச்சிட போகிறேன். சரியா? அதாவது பாருங்கள், இப்போ என்ன கழிக்கணும், எக்ஸ் மைனஸ் 6 கழிக்கணும், ப்ளஸ் 6 கழிக்கணும், ப்ளஸ் 4 எல்லாத்தையுமே எதில் கழிச்சிடணும், 22ல் கழிக்கணும். அப்போ 22 மைனஸ், ஓகே, எக்ஸ் மைனஸ் 6 எழுதிக்கலாம். அதாவது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி கழிச்சிடலாம். அதனால தான் மைனஸ் இங்கே காமனாக வச்சுருக்கேன். ஓகேவாம்மா? ஸோ 22 மைனஸ் எக்ஸ் மைனஸ் 6 அப்படியே வந்துடும், ப்ளஸ் 6 வந்துடும், ப்ளஸ் 4 வந்துடும். நான் ஏன் இதை வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸில் எழுதியிருக்கேன்னா ஈஸியாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்காக, ஏன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. சரியாம்மா? அதனால தான் கழிச்சிருக்கேன், ஐ மீன் சர்க்கிள் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், 22 அப்படியே வச்சுக்கலாம், எக்ஸ் இருக்குது அப்படியே வச்சுக்கலாம். இங்கே ப்ளஸ் 6 மைனஸ் 6 கேன்சல் ஆகிட்டு 4 மட்டும்தான் இருக்கும். 4 அப்படியே வந்துருச்சு. இப்போ மைனஸை உள்ளே கொண்டு வரலாமா? இப்போ மைனஸ் உள்ளே கொண்டு வந்தால் என்னவாயிடும், 22 அப்படியே வந்துடும். Plus into minus minus x இப்போ மைனஸ் இன்டூ ப்ளஸ் மைனஸ் 4. இப்போ 22ல் 4 கழிச்சிடலாம். கழிச்சா 18, இந்த மைனஸ் 6 அப்படியே வந்துச்சு. இப்போ இந்த 18 மைனஸ் எக்ஸுங்கிறது என்ன? செஸ்ஸு மட்டும் விளாண்டவங்க. செஸ்ஸு மட்டும்னா இது ஹோல் ஏரியா. செஸ்ஸு மட்டும் விளாண்ட ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர் நமக்கு தெரிஞ்சிருச்சு? 18 மைனஸ் எக்ஸ்ன்னு தெரிஞ்சிருச்சு. இதே மாதிரி கேரம் சுண்டாட்டம் மட்டும் விளாண்டவங்க 21 பேர் கொடுத்துருக்காங்க. பட் இந்த ஹோல் சர்க்கிளில் வேறு யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள எல்லாரையுமே என்ன பண்ணணும்? இந்த 21லேருந்து கழிச்சிடணும். அப்போ யார் யார் இருக்கா? செஸ்ஸும் கேரம் விளாண்டவங்க இருக்காங்க, எக்ஸ் மைனஸ் 6 இருக்காங்க. 3 விளையாட்டு விளாண்டவங்களும் இருக்காங்க. வேறு யார் இருக்கா? டேபிள் டென்னிஸும் சுண்டாட்டம் ஐ மீன் கேரம் 2 விளாண்டவங்களும் இருக்காங்க. அப்போ இந்த எக்ஸ் மைனஸ் 6, இந்த 6, இந்த 2 எல்லாத்தையும் எதில் கழிச்சிடணும்? 21லேருந்து கழிக்கணும். அப்போ 21 மைனஸ் இது எல்லாத்தையும் மொத்தமாக கூட்டி கழிச்சிடலாமா? அப்போ x minus 6 plus 6 plus 2. இப்போ 21 minus plus 6 minus 6 cancel ஆகிடும். எக்ஸு ப்ளஸ் 2 மட்டும்தான் இருக்கும். இப்போ அந்த 21 மைனஸ் உள்ளே கொண்டு போயிடலாமா? மைனஸை கொண்டு போனால் minus into plus minus x, minus into plus minus 2. இப்போ 21ல் 2 கழிச்சோம்னா என்ன கிடைக்கும்? 19 மைனஸ் எக்ஸு. ஓகேவா? இது என்னது கிடைச்சிச்சு நமக்கு? கேரம் மட்டும் சுண்டாட்டம் மட்டும் விளையாண்ட மாணவர்கள் வந்து எத்தனை பேர் நமக்கு தெரிஞ்சிருச்சு? 19 மைனஸ் எக்ஸ்ன்னு தெரிஞ்சிருச்சு. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? டேபிள் டென்னிஸ் மட்டும் மேசை வரிப்பந்து விளையாண்ட மாணவர்கள் 15. ஆனால் இந்த ஹோல் இந்த சர்க்கிள் ஃபுல்லாமே என்னது? டேபிள் டென்னிஸ் விளையாண்டவங்க. மேசை வரிப்பந்து விளையாண்ட மாணவர்கள்னு சொல்லும் போது இது எல்லாமே வரும். பட் என்ன இருக்கும் உள்ளுக்குள்ளே? அதாவது செஸ்ஸும் டேபிள் டென்னிஸ் விளையாண்டவங்க இருக்காங்க 4 பேர், 3 விளையாட்டை விளையாண்டவங்க 6 பேர் இருக்காங்க. அதே மாதிரி இந்த கேரமும் டேபிள் டென்னிஸ் விளையாண்டவங்களும் 2 பேர். அப்போ இவங்க எல்லாரையுமே என்ன பண்ண போகிறோன்னா இந்த 15லேருந்து கழிச்சிடணும். இப்போ பாருங்கள், 15 மைனஸ் இங்கே என்ன 4 6 2, இது எல்லாத்தையுமே கூட்டி மொத்தத்துலேருந்து கழிச்சிடலாமா? அப்போ கூட்டினா என்ன கிடைக்கும் நமக்கு? 15 மைனஸ் 4 6 கூட்டினா 10 ப்ளஸ் 2 மைனஸ் 12. இப்போ 15 மைனஸ் 12 என்ன கிடைச்சிடும்? 3 கிடைச்சிடும். இந்த 3 பேர் யார்? வெறும் டேபிள் டென்னிஸ் மேசை வரிப்பந்து மட்டும் விளையாண்டவங்க எத்தனை பேர்? 3 பேருன்னு நமக்கு கிடைச்சிருச்சு. ஓகே, இப்போ என்ன கொஸ்டின் கேட்டாங்கன்னு பார்க்கலாமா? இப்போது டோட்டல் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. இப்போ வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்கள் எண்ணிக்கைன்னு சொல்லும் போது என்ன பண்ணணும்? மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? டயக்ராம் பாருங்கள். எது எதெல்லாம் கழிக்க போகிறோம்? இந்த மொத்தமாக கூட்டணும், எல்லாத்தையும் கூட்ட போகிறோம். 18 மைனஸ் எக்ஸு, இந்த எக்ஸ் மைனஸ் 6, அதுக்கப்புறம் என்ன இருக்குது? சர்க்கிள் பண்ணியிருக்கேன்னா அது எல்லாமே கூட்டணும். 4 6 2 19 மைனஸ் எக்ஸு 3. நீங்களும் இந்த மாதிரி சர்க்கிள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமில் ரொம்ப ஈஸியாக இருக்கும், கன்ஃபியூஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ இந்த ரெட் பெனில் எதெல்லாம் நான் சர்க்கிள் பண்ணியிருக்கேனோ அது எல்லாமே தான் என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா எடுத்து ஆட் பண்ணுறோம். அப்போ எல்லாத்தையும் எடுத்து ஆட் பண்ணணும். எழுதியிருக்கேன் பாருங்கள். 18 minus x plus x minus 6 plus 4 plus 6 plus 2 19 plus 19 minus x plus 3. So இப்போ என்ன மொத்த டோட்டல் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்லிட்டாங்க? நமக்கு கொஸ்டினை கொடுத்துருந்தாங்க 35. வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை 35. இப்போ என்ன பண்ணுறோம்? Plus x minus x cancel ஆகிடுமா? மிச்சம் என்ன இருக்குது இங்கே பாருங்கள், இருக்கிற நம்பர்ஸ் எல்லாமே ஆட் பண்ணணும். அப்போது எல்லாத்தையும் ஆட் பண்ணும்போது ரிமைனிங் என்ன இருக்குது? மைனஸ் எக்ஸ் வந்துடும். ஸோ இந்த 18, 18இல் மைனஸ் 6 சப்ராக்ட் பண்ணணும். திரும்ப plus 4 plus 6 plus 2 plus 19 plus 3 எல்லாத்தையும் ஆட் பண்ணி சப்ராக்ட் பண்ணும்போது நமக்கு 46, 46 கிடைக்கும். இப்போ 35, இந்த 46 இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். அப்போ ப்ளஸ் 46 இந்த பக்கம் வரும்போது மைனஸ் 46 ஆகிடும். இந்த மைனஸ் எக்ஸ் அப்படியே வந்துடும். இப்போ என்ன பாருங்கள், 35 மைனஸ் 46 கழிச்சா என்ன கிடைக்கும்? மைனஸ் 11 மைனஸ் எக்ஸ். இப்போ ரெண்டு பக்கட்டும் மைனஸ் இருக்குது, ஸோ கேன்சல் ஆகிடும். இப்போ நமக்கு எக்ஸோட வேல்யூ என்ன கிடைச்சிருக்கு? 11. எக்ஸோட வேல்யூ என்ன கிடைச்சது? 11 கிடைச்சிருக்கு. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கேட்டாங்க? Chess and carrom but not table tennis. அதாவது செஸ்ஸும் கேரமும் விளாண்டவங்க வேணும், டேபிள் டென்னிஸ் விளாண்டவங்கள சேர்க்கக்கூடாது. சதுரங்கம் மற்றும் சுண்டாட்டம் விளையாடி மேசை வரிப்பந்து விளையாடாதவர்கள், அதாவது ரெண்டு மட்டும், சதுரங்கமும் சுண்டாட்டம் மட்டும் விளாண்டுருக்கணும், மேசை வரிப்பந்து வந்து விளாண்டுருக்கக்கூடாது. அப்போ பார்த்தோம்னா ஆக்சுவலாக அப்போ எது வரும், எந்த காலம் வரும்? செஸ் அண்ட் கேரம்னு சொல்லும் போது செஸ்ஸும் கேரமும் விளாண்டவங்க எத்தனை பேர்? X minus 6. So இதுதான் நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும். ஓகே, எக்ஸ் மைனஸ் 6, எக்ஸோட வேல்யூ வந்து என்ன கண்டுபிடிச்சோம்? 11 கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ 11 அப்ளை பண்ணுங்கள். மைனஸ் 6, 11இல் 6 கழிச்சு என்ன கிடைச்சிடும்? 5 கிடைச்சிடும். இப்போது பாருங்கள், நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க? Second subdivision only chess, chess மட்டும் விளாண்டவங்க. அப்போ சதுரங்கம் மட்டும் விளாண்டவங்க எத்தனை பேர்? இங்கே ஹைலைட் பண்ணியிருக்கோமா? செஸ் மட்டும், சதுரங்கம் மட்டும் விளையாண்ட மாணவர்கள் வந்து 18 மைனஸ் எக்ஸு. இப்போ 18 மைனஸ் எக்ஸ், 18 எக்ஸோட மதிப்பு நமக்கு என்ன தெரியும்? 11 தெரியும். உள்ளே அப்ளை பண்ணுறோம். ஸோ சப்ஸ்டியூட் பண்ணும்போது 18இல் 11 கழிச்சு என்ன கிடைச்சிடும்? 7. அதே மாதிரி ஒன்லி கேரம், கேரம் மட்டும் விளையாண்ட மாணவர்கள், சுண்டாட்டம் மட்டும் விளையாடுபவர்கள். ஓகேவா? அப்போ 19 மைனஸ் எக்ஸ் தான் கேரம் மட்டும் விளையாண்ட ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ 19 மைனஸ் எக்ஸோட வேல்யூ வந்து என்ன? 11. அப்போ 19லேருந்து 11 கழிச்சு என்ன கிடைச்சிடும் நமக்கு? 8. ஓகேவா? ஓகேம்மா, இதோட இந்த சம் கம்ப்ளீட் ஆகுது. ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். Okay, thank you.